துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப காலமாக வந்து ரொம்ப நன்னா இருக்குன்னு தான் நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். ஏன்னா ஆண்டு கோள்கள் வந்து சாதகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மாத கோள்களும் சாதகமாக இருந்தது. இப்போ என்னென்னா ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். அந்த ஸ்தானம் அவருக்கு வந்து வலிமை கொடுக்கறதா இருந்தாலும் கேதுவோடு சேர்ந்து இருக்கார். ரெண்டாவது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயபாவம் கொஞ்சம் வலுத்து இருக்கிறது. ராசியில வந்து இருக்கிறது செவ்வாய். இவர் வந்து குடும்பஸ்தானம், மாரகஸ்தானம், ஏழாம் இடத்திற்கு அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால இந்த காலத்துல இந்த வாரம் முழுக்க நீங்க வந்து மனதுல சஞ்சலம் இல்லாம இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், கோபப்படக்கூடாது. பொதுவாகவே துலா ராசின்னு சொன்னா ராசியாதிபதி சுக்கிரன்னு சொல்றதுனால ஒரு உறுதி இருக்கும், வைராக்கியம் இருக்கும். யார் இல்லைனாலும் நான் எல்லாமே நான் பண்ணிடுவேன், யாரோட ஹெல்ப்பும் துணையும் எனக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும். அது வந்து வேலையில வந்து வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு விட்டுட்டு கூட வருவாங்க துலா ராசியில இருக்கக்கூடியவங்க. அது கூட பரவாயில்லை, வேறு வேலையை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனா குடும்பத்துல அந்த ஒரு நிலை வந்து இருக்கக்கூடாது. அதனால இந்த வாரத்துல கொஞ்சம் சாத்வீகமா நீங்க இருக்கணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வந்து பேச்சை வந்து குறைத்து கொள்ளலாம், செயல்கள்ல அதிகமாக ஈடுபடலாம், ஓய்வு நேரங்கள்லாம் வந்து பயனுள்ளதாக நீங்க மாற்றிக்கொள்ளலாம். ரொட்டீன் ஒர்க்குன்றது பொதுவாக உங்களுக்கு பிடிக்காது. அப்போ நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்துல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீட்லேயோ அல்லது பணிபுரியக்கூடிய இடத்துலையோ தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க முடியும்.